இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓயும் நிலையில் தலைவர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து இணைகிறார் செய்தியாளர் சந்தோஷ். சந்தோஷ், அங்கு கேரளாவில் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பு பணிகள்லாம் எப்படி இருக்கு? இன்னைக்கு எந்தெந்த முக்கிய தலைவர்கள்லாம் அங்க வருகை புற இருக்கிறாங்க?
ആ വിട്ടുവീഴ്ച എടുത്താச்சு.
நிச்சயமாக தற்போது பார்த்தீங்கன்னா கேரளாவில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் வந்து வேட்பாளர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க.
ആ വിട്ടുവീഴ്ച കോൺഗ്രസ് ചെയ്യുള്ളൂ, മറ്റ് പാർട്ടികളൊന്നും ചെയ്തിട്ടില്ല.
ஏன்னா இன்று மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் செய்ய முடியும்.
നമുക്കറിയാം, ഇവിടെ ഇരുപത്തി ആറ് പാർട്ടികൾക്കും വ്യത്യസ്തമായ അഭിപ്രായങ്ങളുള്ളവരാണ്.
அதற்கு பிறகு வந்து நாளை வந்து பிரச்சாரம் செய்ய முடியாது. நாளை மறுநாள் வந்து வேட் வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
പക്ഷേ വർഗീയ ഫാസിസത്തിന്
இருபத்தி ஆறாம் தேதி வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய இருக்கிறார்கள்.
വർഗീയ ഫാസിസത്തിന് എതിരായി ഒരു പോരാട്ടം നയിക്കുമ്പോൾ എല്ലാവരെയും ഒരുമിച്ച് ചേർക്കേണ്ട ഉത്തരവാദിത്വം കോൺഗ്രസിനാണ്.
தற்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மாலை ஐந்து மணியோடு பிரச்சாரம் நிறைவடையக்கூடிய ஒரு காரணத்தினால ஒவ்வொரு வேட்பாளர்களுமே வந்து ஒவ்வொரு வினாடியுமே வந்து வேட்ப வாக்காளர்களை சந்தித்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அவர்கள் வந்து தற்பொழுது வாக்குகளை வந்து சேகரித்துட்டு வராங்க.
കോൺഗ്രസ് ആ ഉത്തരവാദിത്വം ഏറ്റെടുത്തുകൊണ്ട് ഐക്യ ജനാധിപത്യ മുന്നണിയുടെ സ്ഥാനാർത്ഥിയായി മത്സരിക്കുകയാണ്. ഇന്ത്യ സഖ്യത്തിന്റെ പ്രതിനിധിയാണ്. നിങ്ങളുടെ എല്ലാവരുടെയും വിലയേറിയ വോട്ടവകാശം കൈ അടയാളത്തിൽ രേഖപ്പെടുത്തി വിജയിപ്പിക്കണമെന്ന് വിനയപൂർവ്വം അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് ഇവിടെ നൽകിയ എല്ലാ സ്വീകരണത്തിനും പ്രത്യേകമായ നന്ദി രേഖപ്പെടുത്തുന്നു.
தற்பொழுது பாலக்காடு தொகுதியைச் சேர்ந்த ஸ்ரீகண்டன் வந்து நம்மோடு கூட இருக்கிறாரு. அவர் வந்து இந்த பகுதியில் தற்பொழுது வாக்குகளை சேகரித்துட்டு வராரு. அவர்கிட்ட கேட்போம், நம்ம இந்த இந்த தேர்தல் வந்து தன்னுடைய முப்பது நாட்கள் பிரச்சாரம் எப்படி இருந்தது, எப்படி மக்களை சந்தித்து அவர் வந்து வாக்குகளை சேகரித்தார் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நம்ம இப்போ கேட்போம்.
നന്ദി, നമസ്കാരം. മൗണ്ട് ഹീറ ഇംഗ്ലീഷ് സ്കൂളിലെ എല്ലാ സ്റ്റാഫുകൾക്കും വാച്ച്മാനും എല്ലാവർക്കും പ്രത്യേകമായ നന്ദി, നമസ്കാരം.
சார், நீங்கள் வந்து பாலக்காடு தொகுதியில் போட்டிடுறீங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக போட்டிடுறீங்க. மக்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தி வாக்குகளை சேகரிச்சுட்டு இருக்கிறீங்க?
இங்கே ஐ ஐக்கிய ஜனாதிபத்திய முன்னணி U D F, United Democratic Front, அதோட ரெப்ரசன்டேட்டிவாக கண்டெஸ்ட் பண்ணுறேன். இந்தியா கவர்மெண்ட்டு இப்போது ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட்டு தானே. இப்போது நரேந்திர மோடிയുടെ ഗവൺമെൻറ്റുക്കെതിരായി കേരള ആളുകളെല്ലാം എല്ലാവരുമേ சேர்ந்து தான் ஃபைட் பண்ணுறது. இங்கே മതേതരത്തെ ഏറ്റവും പ്രധാ ഏറ്റവും യുണൈറ്റഡായിരിക്കണം എല്ലാവരുമേ ഇന്ത്യയിൽ. ഇപ്പോൾ കേരളാവിലെ യു ഡി എഫ് അനുകൂല ട്രെൻഡ്. പാലക്കാടിനാ ലാസ്റ്റ് ടൈം വിൻ பண்ணுறது U D F. Last twenty three years L D F ജയിച്ച മണ്ഡലം. അപ്പോൾ ഇത് ഇത് ലാസ്റ്റ് ഫൈവ് ഇയേഴ്സ് നല്ല ഡെവലപ്മെൻറ്റ് വർക്കെല്ലാം നടത്തിയിട്ട് പീപ്പിൾസ് ജനങ്ങളാ சேர்ந்து വർക്ക് பண்ணேன். அதோட ரிசல்ட்டு தான் இந்த எலெக்ஷனில் வரும். கண்டிப்பாக யூ டி எஃப் தான் வரும் பாலக்காடு.
மக் மக்கள் வந்து என்ன மாதிரி எதிர்பார்ப்புகளை இந்த பாலக்காடு மாவட்டத்தில் வச்சிருக்கிறாங்க?
இங்கே டெவலப்மெண்ட் தான். அது drinking water, road, infrastructure facilities இதுதான் முக்கியம். കേരളയിലെ ഏറ്റവും റൂറൽ ഏരിയ இருக்கிறது പാലക്കാട്. അട്ടപ്പാടി ആദിവാസി ഏരിയയിലാണ് இருக்குது. അട്ടപ്പാടിയിലെല്ലാം நிறைய സെൻട്രൽ സ്പോൺസേഡ് സ്കീം കൊണ്ടുവന്നിരിக்கிறேன். പാലക്കാട് ലാസ്റ്റ് ഫൈവ് ഇയേഴ്സ് കേരളത്തിലെ സ്റ്റേറ്റിലെ തന്നെ ഏറ്റവും കൂടുതൽ സെൻട്രൽ സ്പോൺസേഡ് സെൻട്രൽ ഗവൺമെൻറ്റോட സ്കീം കൊണ്ടുവന്നത് പാലക്കാട് தான். அதனால டெவலப்மெண்ட் தான் முக்கியம் பாலக்காடு.
ஓகே, இப்போ கடந்த முப்பது நாட்களாக நீங்கள் வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த பிரச்சாரத்தில் மக்கள் வந்து எப்படி உங்கள்கிட்ட வந்து ஆதரவுகளை தெரிவிக்கிறாங்க?
மக்கள் பா பாருங்க, இங்கே நம்மளோட சுற்றி நிற்கிற மக்களை பார்த்தா தெரியுமில்ல, அது சின்ன குழந்தைகள் தொட்டு சீனியர் ஆளுங்க வரை எல்லாருமே நம்ம கூட. அது ஜாதி மத வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே ஒറ്റക്കെട്ടാ യു ഡി എഫ് ജയിക്കണമെന്ന് ആഗ്രഹിக்கிறாங்க.
பாலக்காடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மா மாவட்டத்தில் வந்து விவசாயம் வந்து பெரிய அளவில் செய்யப்பட்டு வருகிறது. அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்களும் வந்து வாழக்கூடிய ஒரு பகுதி, அட்டப்பாடியினுடைய ஒரு பகுதியும் வந்து இந்த பாலக்காடு தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய காரணத்தினால இந்த வேட்பாளர் வந்து தற்பொழுது பொதுமக்களை சந்தித்து இந்த பிரச்சனைகள், அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து வெற்றி பெற செய்தால் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன் என்ற ஒரு தகவலை தெரிவித்து தான் வாக்குகளை சேகரித்துட்டு வராரு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை ஐந்து மணியோடு பிரச்சாரம் ஓயக்கூடிய ஒரு நிலையில் தற்பொழுது வேட்பாளர்கள் தங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். அதே போல தேசிய தலைவர்களும் இன்று வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்காங்க. வயநாட்டில் வந்து பிரியங்கா காந்தியும், அதே போல திருவனந்தபுரத்தில் வந்து கார்கோவும் வந்து கார்கேயும் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறாங்க. தற்பொழுது இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் வந்து வேட்பாளர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் கேரளாவில் காணப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.